Hello friends, welcome back Speed News channel. நடக்கிற வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரி மாதத்துடைய பதினெட்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு பதினோராவது மாதமான மாசி மாதத்துடைய மிக முக்கியமான ஆறாவது நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது, மிகவும் முக்கியமான ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது வீக்கெண்டாக வரும். ஸோ ஒவ்வொரு நாளுமே நம்ம வேலை செய்துட்டு அந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வேலை எதுவும் செய்யாமல் நமக்கு நாமே ரெஸ்ட் எடுப்போம். ஆனால் உண்மையாலுமே நம்ம ரெஸ்ட் எடுக்கிறது காட்டிலும் இந்த ஞாயிற்றுக்கிழமை இன்னொரு ஒரு முக்கியமான நாள் என்று சொல்லலாம். ஞாயிற்றுக்கிழமை பெரும்பாலானோர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆதி காலத்தில் முன்னோர்கள் இதை செய்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேர் இதை செய்யாமல் விட்டுடுறாங்க. பொதுவாக நம்மளுடைய கண்ணுக்கு தெரிந்தும் தெரியாமையும் நிறைய திருஷ்டிகள் நம்மளை சுற்றிக்கிட்டே இருக்கும். மெயினாக அது வந்து கண் திருஷ்டி என்று சொல்லப்படும். கல்லடி பட்டா கூட படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படிங்கிற ஒரு பழமொழியே இருக்குது. அந்த பழமொழிக்கேற்ப கண் திருஷ்டி மட்டும் நம்ம வாழ்க்கையில் இருந்ததுன்னா அவ்வளவு சீக்கிரம் எளிதாக நம்ம முன்னேற முடியாது. தொட்டது எல்லாமே தொடங்காமல் போகிறதுக்கு, தொடர்ந்து உடம்பு சரியில்லாமல் போகிறதுக்கு, நமக்கு நடக்க வேண்டிய நல்லது நடக்காமல் இருக்கிறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் ஒரு பக்கம் கிரகங்கள்னா இன்னொரு பக்கம் மனிதனாக இருக்கிறவங்க தான் நம்ம மேலே பொறாமப்படுவாங்க. அப்படி பொறாமப்படும் போது அது கண் திருஷ்டியாக உருவாகும். இப்படியாக இருக்கக்கூடிய கண் திருஷ்டி எல்லாத்தையுமே நீங்குவதற்கு நம்ம பல பரிகாரங்கள் செய்தாலும் சில நேரம் அது பலிக்காமல் இருக்கும். அப்படி பலிக்காமல் இருக்கக்கூடிய பட்சத்தில் மாசியில் வரக்கூடிய முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த கண் திருஷ்டி நீங்கள் எளிய பரிகாரம் நீங்கள் செய்தாலே உங்கள் கண் திருஷ்டி அத்தனையுமே வந்து நீங்கும். அதனால் வரக்கூடிய இந்த மாசி முதல் ஞாயிறு அன்னைக்கு கண் திருஷ்டி நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து ஒரு முறை செய்திடுங்க. என்ன பரிகாரம் செய்யணும், எப்படி செய்யணும், அந்த எளிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணுறேன். கண் திருஷ்டி இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து கண் திருஷ்டி நீங்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த பரிகாரம் வந்து செய்திடுங்க. ஆனால் ஒரே ஒரு சின்ன கண்டிஷன் என்னென்னா, இப்போ நீங்கள் இந்த பரிகாரம் செய்யும்போது நம்பிக்கையோடு செய்யணும். நம்பிக்கை இல்லாமல் பரிகாரம் செய்தீங்கன்னா பலிக்காது. அதனால் நம்பிக்கை இருந்ததுன்னா மட்டும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து அந்த பரிகாரம் என்னங்கிறத தெரிஞ்சு அந்த பரிகாரத்தை இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு செய்திடுங்க. வாங்க, என்ன பரிகாரம் பண்ணும், எப்படி பண்ணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். கண் திருஷ்டி என்பது ரொம்பவே கடினமான ஒரு திருஷ்டியாக சொல்லப்படுது. இந்த கண் திருஷ்டி நீங்கள் ரொம்பவே எளிய பரிகாரங்கள் தான் இந்த பரிகாரம் என்று ஜாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு.
இந்த பரிகாரத்தை மட்டும் நம்பிக்கையோடு இந்த ஞாயிற்றுக்கிழமை செய்தால் அற்புதமான பலன்கள் நம்ம வாழ்க்கையில் நிறைய கிடைக்கும். அற்புதமான மாற்றங்களும் நம்ம வாழ்க்கையில் நிறைய உண்டாகும். ஸோ மாசி மாத ஞாயிற்றுக்கிழமை ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுது. இந்த பரிகாரத்தை செய்வதற்கு அதிக செலவு எல்லாம் நமக்கு கிடையாது. நம்பிக்கை தான் நமக்கான செலவு. நம்பிக்கை தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரிய வழிபாட்டிற்கு உகந்தவையாகவும் முன்னோர் வழிபாட்டுக்கு உகந்தவையான நாளாகவும் சொல்லப்படுது. மேலும் இந்த ஞாயிற்றுக்கிழமையில மேற்கொள்ளக்கூடிய சூரிய வழிபாடு சிறந்த பலன்களை வாழ்க்கையில தரும் என்று சாஸ்திரத்தில் குறிப்பிடப்படுது. அபிராமி அந்ததி, சௌந்தரிய லஹரி உள்ளிட்ட நிறைய பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாசி மாதத்தில் பாடி வழிபாடு மேற்கொள்ள வேண்டும். அப்படி இந்த பாடல்களை பாடி வழிபாடு மேற்கொள்ளும் போது எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டங்கள் எல்லாமே வந்து இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போகும். அந்த மாதிரி இந்த ஞாயிற்றுக்கிழமைக்கு வந்து பவர் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் குடிக்கொண்டிருக்கக்கூடிய சிவ ஆலயங்களில் சிறப்பு வழிபாடுகள், விசேஷ பூஜைகளானது நடைபெறும். மேலும் இதில் நாம் கலந்துக்கிற போது நம்ம வாழ்க்கை விதி முற்றிலும் மாறும். ஸோ ஞாயிற்றுக்கிழமையில் சிவன் கோவிலுக்கு சென்று அங்கு சூரியனை வணங்கினால் நம்மையும் நம்ம குடும்பத்தையும் தலைக்க செய்வார் சூரிய பகவான். அதனால் நாளை நாள் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போக மறந்துடாதீங்க. சிவன் கோவிலில் ஈசானிய மூலைக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சூரியனுக்குன்னு ஒரு தனி சன்னதி இருக்கும் எல்லா சிவன் கோவில்லையுமே. அங்கு நாளை நாள் அவரை வழிபாடு செய்யறதுக்கு மறக்கக்கூடாது. அவரை நாளை நாள் வணங்கினால் நம்மையும் நம்ம குடும்பத்தையும் தலைக்க செய்வார். அதனால் நாளை நாளில் வந்து அவரை வணங்குறதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. ஒவ்வொரு மாதமும் நிறைய கிழமைகள் வரும். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இந்த மாதிரி நிறைய கிழமை வரும். அதில் ஞாயிற்றுக்கிழமை வந்து சூரியனுக்குரிய அற்புதமான நாட்களாக கருதப்படுது. அதனால தான் நாளைய இந்த ஞாயிற்றுக்கிழமை மகாசக்தியாக குடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த சூரிய தலங்களில் பெண்கள் முதலான பக்தர்கள், ஆண்கள் எல்லாருமே பலரும் வணங்கி வழிபாடு செய்யணும் என்று நான் இந்த வீடியோவில் அறிவுறுத்துறேன். நாளைய ஞாயிற்றுக்கிழமை என்று அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு செல்லுங்க. அங்கு சிவபெருமான தரிசனம் செய்யுங்க. அதுக்கப்புறம் சூரிய பகவானை தரிசனம் பண்ணுங்க. ரெண்டு பேர்த்தையும் நாளை நாள் தரிசனம் பண்ணுவது நன்மைகள் யாவும் உங்களுக்கு கிடைக்க செய்யும். முடிந்தால் நாளை நாள் சூரிய பகவானுக்கு செந்நிற மலர்கள் கிடைத்ததுன்னா அதை சூட்டி வழிபாடு செய்யுங்க. அப்படி இல்லைன்னா செவ்வரளி மாலை சாத்தி நாளை நாள் நீங்கள் அவரை வழிபாடு செய்யுங்க. அப்படி நாளை நாள் வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பான விஷயமாக சொல்லப்படுது. ஸோ நாளை ஞாயிற்றுக்கிழமை ராகு கால வேளையில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோவிலில் இருக்கக்கூடிய அந்த சூரியனருக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். விளக்கேற்றி நாளை நாள் அவரை வழிபாடு அந்த நேரத்தில் செய்யும்போது சகல தோஷங்களையும் கண் திருஷ்டியும் நீக்குவார். அதனால் நாளை நாள் எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு போங்க. ராகு கால நேரத்தில் எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு அந்த எலுமிச்சம்பழத்தில் விளக்கு போட்டு அதை வந்து சூரிய பகவானுக்கு முன்னாடி வைத்து வழிபாடு செய்யுங்க.
அப்படி வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு சகல விதமான கண் திருஷ்டிகளையும் வந்து நீக்கிடுவார். அதுக்கப்புறம் நாளை ஞாயிற்றுக்கிழமை நாளில் சூரிய பகவானுக்கு செவ்வரளி மாலை சாத்தி வேண்டி கொண்டிங்கன்னா உங்கள் வேண்டுதல் உடனடியாக பலிக்கும். அதே போல் நாளை நாள் தீபம் ஏற்றும் போது அது நெய் தீபமாக இருந்தால் ரொம்ப சிறப்பு. நெய் தீபம் இல்லைன்னா எள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தீபத்தின் மூலிமா எல்லாமே வந்து நல்லதாக நடக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய திருஷ்டி முதலானவை கூட நாளை நாள் இந்த மாதிரி பண்ணுறதுனால நீங்கும். வீட்டில் மங்கள காரியங்கள்லாம் கூட விரைவில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் நடக்க ஆரம்பிக்கும். அதே போல் நாளைய ஞாயிற்றுக்கிழமையில் சக்கரை பொங்கல், தயிர் சாதம், வெண்பொங்கல், கேசரி ஏதேனும் ஒரு பிரசாதத்தை வந்து செய்து அதை வந்து சூரியனாருக்கு படைத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு கோவிலில் அதை வந்து வழங்கிட்டு வரணும். அப்படி வணங்கி வந்திங்கன்னா சூரியன் வழிபட்டு வந்ததன் மூலியமாக தன தானியம் பெருகி நிறைவான வாழ்க்கையை வாழ முடியும். அதனால் நாளை நாள் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்பவே அபூர்வமான நாள். ஸோ இந்த நாளில் நாம் பண்ண வேண்டிய பரிகாரங்கள் இதுதான். ஸோ இந்த சிம்பிளான பரிகார நாளை நாள் நம்ம செய்கிறதன் மூலிமா நம்ம விதி நம்மளுக்கு மேலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லதாக மாறும். அதனால் நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். அதே போல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். நாளை நாள் இந்த ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எந்த நேரத்தில் நம்ம வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ நாளை ஒரு நாள் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு குளிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் செய்து வழிபாடு செய்யணும். அப்படி செய்தால் தான் முழு பலனும் இப்போ நான் சொன்னது கிடைக்கும். அதனால் நாளை ஒரு நாள் மட்டும் சிரம பார்க்காம பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சிருங்க. பிரம்ம முகூர்த்தம் நாலரைலேருந்து ஆறு ஞாயிற்றுக்கிழமை அந்த நேரத்தில் எந்திரிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும். இருந்தாலும் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி தான் ஆகணும். அதனால் நாளை நாள் காலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் செய்யுங்க. ஆல்ரெடி சூரிய நமஸ்காரம் நீங்கள் செய்திருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாசியுடைய ஞாயிறு அன்னைக்கு செய்யுங்க. ஸோ ஒவ்வொரு மாதத்துலையும் ஒவ்வொரு கிழமை வந்து சிறப்பு இருக்குல்ல, அது போல் மாசி மாதத்தில் வந்து ஞாயிறுக்கு அதிக சிறப்பு இருக்குது. மெயினாக சூரிய பகவானுக்கு தான் அதிக சிறப்பு இருக்குது. அதனால் இந்த மாசி மாதத்தில் நாளை நாள் நான் சொன்ன இதை வந்து செய்ய மறக்காதீங்க. ரொம்ப சிம்பிளான பரிகாரங்கள் மூலிமா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டியை நீங்கள் செய்து கொள்ளலாம். அந்த கண் திருஷ்டிங்கிறது நீங்கிருச்சுனாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். அதனால் கண் திருஷ்டி நீங்கிறதுக்கு இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்துடுங்க. கண் திருஷ்டி பரிகாரங்கிறது வந்து நிறைய பேர் உப்பு, எலுமிச்சை பழம் இதெல்லாம் வைத்து செய்யப்படுவது தானே, இது என்ன ரொம்ப சிம்பிளாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதெல்லாம் செய்கிறத காட்டிலும் இந்த மாதிரி சிம்பிளாக சில விஷயங்கள் பரிகாரமாக நாம் செய்கிறதன் மூலிமா ஸ்மார்ட் ஒர்க் மூலிமா நமக்கு பலன் வந்து பல மடங்கு கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி முறையிலே நாளை நாள் திருஷ்டியை வந்து கழிச்சிருங்க. இந்த வீடியோவில் இன்றைக்கி கண் திருஷ்டி கழிக்கிறத பற்றி தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை இந்த வீடியோவை பார்த்த அத்தனை பேரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இந்த ஞாயிற்றுக்கிழமை இதை செய்துடுங்க. இதை நீங்கள் செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் செய்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண் திருஷ்டி இருந்ததுன்னா அந்த திருஷ்டி நீங்கிறதுக்கு செய்ய வேண்டிய இந்த எளிய வழிமுறைகளை தெரிஞ்சு இதை தெரிஞ்சு கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணட்டும். அதாவது இந்த எளிய வழிமுறைகள் என்னங்கிறத தெரிஞ்சு இதை ஃபாலோ பண்ணட்டும். ஃபாலோ பண்ணி கடன் இல்லாத வாழ்க்கையை வாழட்டும். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.